ஹலோ, வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே என்கிட்ட பர்ச்சேஸ்க்காக வந்தோம் எல்லாருமே டவுட் கேட்டிருந்தியோ, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃபர்னு சொல்கிறீங்களே, ரேட் கார்டு போடுறப்போ அதே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் உள்ள ரேட் கார்டு தானே அனுப்புறியோ அப்படின்ட்டு. ஏற்கனவே நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இருக்கிறதுனால அதே பழைய ரேட் கார்டு தான் எல்லாத்துக்குமே சென்ட் பண்ணுறோம். ஆனால் கடைசியாக பில் அமௌண்ட் டோட்டல் வர்றப்போ அதில் எக்ஸ்ட்ரா ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டு அந்த டென் பர்சன்டேஜ் ஆஃபரில் மைனஸ் பண்ணிட்டு தான் டோட்டல் அமௌண்ட் போடுறோம். அண்ட் ஆல்சோ ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ஆகிடும். இதை வந்துட்டு தனித்தனியாக ஒருத்தருக்கா சொல்ல முடியாதுங்கிறதுனால வீடியோலேயே இன்ஃபார்ம் பண்ணுறேன். யாருக்காச்சும் ஏதாவது ப்ராடக்ட் என்கொயரி பண்ணணுன்னா கீழே கொடுத்துக்கிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ஸ்டைலிஷ் கேபிஎம்ங்கிற எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் பேஜை காண்டாக்ட் பண்ணுங்க. அது என்னோடய பர்சனல் இந்த இன்ஸ்டாகிராம் ஐடிக்கோ இல்லைன்னா ஃபேஸ்புக் ஐடிக்கோ பண்ணாதீங்க. அங்கே பண்ணிவிட்டு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பண்ணுறோம் எல்லோரும் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன்ல, அதுக்கே டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி இன்கொயரி பண்ணுங்கள், சரிங்களா?
நேற்று உங்க அம்மா வரலையா?
இல்லைம்மா, அவளுக்கு தலை சுற்றுதுன்னு அப்படியே ரூம்லேயே படுத்துட்டோம். வரியா வைதா மாமி நின்றுட்டிக்கிறோம் வேப்பேன்னு முழிச்சிட்டு. வா, நம்ம போய் யானையில் ஏற வேணாமா?
இல்லை லதா, நான் வாங்க சொல்லிக்கிறேன் அவகிட்ட ஒரு தொப்பி, அந்த கேப்பை போட்டு அப்படி ஏறி போனோன்னா ரைட் போனோன்னா நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஒரு கேப் வாங்க சொன்னாங்க.
ஓ, யாருக்கிட்ட வாங்க சொன்னா?
அதாங்க அவகிட்ட தான் வாங்க சொன்னேன்.
ஓ, அப்படி போகுது கதை. ஆஹா, அவகிட்டையோ? நடக்கட்டும் நடக்கட்டும்.
இல்ல பாத்தீங்களா, அழகா என் மவளும் மருமகனும் அழகா ஏறி போறாளாங்க யானையில. பார்க்கவே மாசம் அல்ல கண்களா காட்சி அருமையா இருத்திலா.
அடியா, அதை விட ஒரு அருமையான காட்சி வரப்போதடி. செம கிளைமேக்ஸ் ஆகிக்கும் போல இருக்குது இந்த வீடியோக்கு. அங்க பாரு, ஒரு யானை இன்னொரு யானை மேலே ஏற போகுது. அந்த யானை என்னென்ன பாடுபட போதோ, சாவ போதா, உசுரோட கிடக்க போதான்னு தெரியலையே. அங்கட பாரு, பேய் இறஞ்ச மாதிரி ஒரு யானை நின்றுட்டு இருக்குது. இந்த யானை மிரண்டு ஓடிடக்கூடாது இவளை பார்த்து.
ஏன் மனசு யாருங்க சொல்றியா? அடி பச்சி, அங்க திரும்பி பார்த்து தொலையண்டி, அது யார சொல்றான்னு தெரியும். அடி வயதா மாமிய சொல்றீங்களாங்க. மாடி நாளாம் ஏற மாட்டோமா, எனக்குண்டா பயமாக்குதுமா. சின்ன பிள்ளையில கோமா தெரு கந்து வீட்டுல ஏத்தி விட்டோமா யானையில. அதுக்கப்புறம் மும்மாடி நாளாம் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டோமா.
சரி, எனக்கு இந்த ஆசையாகுதுமா. நான் யானையில ஏறலான்னு பார்த்தா புடவையே உடுத்துட்டு வந்து தொலைஞ்சிக்கிறேனே. இன்னுமாவே நான் இது தெரிஞ்சா முன்னாடியே சுடிதார கிடிதார பேண்டை கிட்ட போட்டு வந்திப்பேன். சி, இப்படி சொல்லாம கூட்டிட்டு வந்து நிக்க விட்டான்லடி.
என்ன கேப்பு?
வாங்கிட்டு வந்துட்டீங்களா? என்ன ரெண்டு இருக்குது? நான் ஒன்று தானே வாங்க சொன்னேன், ஒன்றுக்கு தானே காசும் தந்தேன்.
ஒன்று நீ போடுவ, உங்களை அத்தாக்கு வேணாமா? வெயில் வேற நல்லா அடிக்குதுல, பாவம்ல, அதான்.
அப்படியே வாங்கிட்டு வந்துட்டீங்களா? சரி சரி, பாருங்க அலிமலத்தை உங்களுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப இறக்கு குணம் தான் உங்களுக்கு, நல்ல ஹெல்பிங் டெண்டன்சி அதிகம் போல.
உமேரா, எனக்கெலாம் வானா தொப்பிலாம். சி, இதெல்லாம் நான் போட்ட அழகாவே இருக்காது.
அதெல்லாம் செம்ம க்யூட்டாக இருக்கும். அழகா போட்டு சூப்பராக நீ ஏறுங்க, நான் வேணா ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஆமா ஹலிமாத்தா, செம்மையா இருக்குங்க, அழகா இருக்குதுங்க. பாருங்க எவ்வளோ அழகா ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கிறோம். போட்டு நம்ம போஸ் கொடுப்போங்க, அப்பதான் அழகா ட்வின்னிங் மாதிரி இருக்கும்.
சரி ஓகே, நான் அப்புறமா காசு எடுத்து தந்துடுறேன், சரியா?
இல்லை இல்லை, இது என்னோட கிஃப்டாக இருக்கட்டும். வேலண்டைன்ஸ் டே வேற முடிஞ்சது, என் கிஃப்டாக இருக்கட்டும், வச்சுக்கோ.
ஆ பாருங்க, ஓ எனக்காக தான் இதெல்லாம் பண்றோங்க, பரவாயில்ல வாங்கிக்கோங்க, அதுல என்ன இருக்கு. மச்சியே, ஓ மவளை மருமவனை விடு, இங்க ஒரு புது ஜோடி ரெடி ஆயிட்டு பாத்தியா இல்லையா? எங்கனங்க காக்கா நாட்டிய, என்னங்க அந்திஸ் கெட்ட பேச்சா பேசிட்டு இருக்கிறியா? ஆமா, இவ்வளவு நேரம் அங்கதான் பாத்துட்டு இருந்தா, இப்ப எங்கடாடி நீ என் மூஞ்ச பார்த்து திரும்பினா எப்படி கிடைக்கும்? உன் முதுகுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிற அந்த கதையை தான் சொல்றேன். அடி சொன்ன மாதிரியே அடியே மாமிக்காரி சொல்லி விட்டாடியே, அடி என்ன கூத்து நடக்குதுன்னு தெரியலண்டு. அடியே இவனை பா கண்காணிக்க தாண்டி மெயினா என்னையே அனுப்புனா. அடியே இவன் யாரு கூடடி பேசிக்கிட்டு இருக்கிறான், யாரடி இருந்துட்டு இருக்கிறான்? ஏ ஒரே குழப்பமா, இது ரெண்டு குட்டியில் நிக்குதேடி. இப்போ சிபிசிஐடி வேலை தானே பார்க்கணும், அதெல்லாம் நான் பார்க்கறதுல பட்டு கில்லாடி. பார்த்து சொல்றேன் யாருண்டு, யாரு கூட யாரும் பேசிட்டு இருக்கிறா, எங்க ஓடிட்டு இருக்குதுங்கிற கதையில நான் தான் அத்துப்படியா வச்சுப்பேன். பாக்குறேன் பாக்குறேன் பார்த்து சொல்றேன். சீ காக்கா நாட்டி அந்தீஸ் குறைஞ்ச மாதிரி பேசாதீங்க, அந்த பிள்ளையாத்தான் ஈக்கும், அவ கூட தான் ஓடிட்டு. இந்த பிள்ளைக்கு தான் மாப்பிள்ளை பேசி வச்சுட்டாளங்க, அவளுக்கு தான் மாப்பிள்ளை பேசிக்கிட்டா மருமா மச்சாங்காரனே. அப்ப எங்க இருந்து வைதா மாமி மாமனை பேசிக்கிட்டாங்கன்னா அப்ப எங்க இருந்து அந்த பிள்ளைய ஓடுங்கிறியோ? அடியே அதெல்லாம் கண்டுபிடிக்க தரடி நான் ஈக்கிறேன், நீ இடத்துக்கு ஹோ ஹோ ஹோன்னு மாதிரியா வந்துக்கிட்டு இருக்கிறா. என்னங்கிறத பாத்துருவான். அவ மாமியாரி அதெல்லாம் பார்க்க சொல்லிக்கிறா. யாரோ ஒரு ஜோடி அடுத்து சேர்த்து விடுவோம் நம்ம, நமக்கு அதெல்லாம் வேலை வேற என்ன வேலை இருக்குது. சரி எனக்கு தெரியலம்மா, அந்த பைத்தியக்காரத்தனமான வேலையெல்லாம் நீங்க பாருங்கம்மா, எனக்கு ஏழாதும்மா. ஆ ஆ சொன்னாக்களே, அவளுக்கு தான் மாப்பிள்ளை பேசி வச்சுட்டால. இந்த பிள்ளைகிட்ட தான் பேசுறானா இல்லை அவட்ட பேசுறானா? லாத்த கறியா தங்கச்சி கறியான்னு வேற தெரியலையே. சரி பாப்போம், அதை பார்க்கத்தான் நான் இருக்கிறேன். வர சாரி பிரச்சனை இல்லை. இந்த யானைக்கு ஏறுறதுக்குள்ளதுக்கு தொட்டு எழுநூறுவா அதை மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்க. ஏன்னா அது கஷ்டப்பட்டு உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா சொல்ல வேண்டியிருக்குதே. மாதிரி ஒரு லாம்பட்ட துட்டுல கேட்கறானோ ஏறிட்டு இறங்கத்துக்கு. மோதிய பொண்ணு ஜெயித்தோடு மோதி பொண்ணா வாரி சல்லடி இழுத்துக்கிட்டு வாரா. என்ன இளவுடைய அவனை ஒரு ரூம்ல இருந்து அவன் மூச்சு காத்து உனக்கு அடிச்சுக்கிட்டாக்கும். அவன் தொட்ட நீ கொடுத்துருங்கிற ரொம்ப உளவுத்தான். அடி அந்த சமயத்தை எங்கடியே அந்த முதவி சொன்னோன்னு தான் நினைவு வந்துச்சு. நம்ம கொடுத்துட்டு வேலை தொத்திட்டு வந்துச்சு, அதை காணோம். நான் அவைய பாத்தா சில்லறை இல்லைங்க, கொடுத்துருங்க ரூமுக்கு வந்து தாரேன். ரொம்ப உடனேக்கா ஜெயித்தூணு கைத்தூணுன்னு என்னைய சேர்த்து விடுவியோ. அது இங்கே தான் கிடப்பா எங்கேயாச்சு. ஹேட் வச்சுக்கோங்களா நல்லா இருக்கும்.
ஆ சரி ஓகேம்மா, thank you so much.
You are most welcome.
எங்கம்மா மேல அங்க உங்களால யானையில ஏற முடியாம நின்னுட்டீங்க, நீங்க எங்க நின்று கதை பேசிட்டு இருக்கிறீங்களோடி?
இந்த வந்துட்டான் மூளைச்சூடு சண்டை பிடிக்கிறதுக்கு.
போங்கடி, பேசாம வேலையை பார்த்துட்டு போங்க இங்கேருந்து. சல்லி பயலோ சகவாசம் கொலை நாசம்.
பாரா, அதை இன்னொரு சளி பையன் வந்து சொல்றத.
என்ன கிளம்பாம நின்றுட்டு இருக்கிறியோ? பைக் சொல்லி கூட்டு போகணுமா?
அம்மாடி கத்த ஆரம்பிச்சிட்டா வாயை மூட மாட்டான் லவுட் ஸ்பீக்கரு. வாடி மயிரா போ.
எல்லாம் உங்க மேல இருக்க பாசத்துல தான் அலிமலத்தா ஓப்பெல்லாம் பேசுறோம், உங்களுக்கு தான் புரியவே மாட்டேங்குது.
ஹா அடே எங்க அப்பா பாசம் பாசம் வைக்கிறேன், பானிபூரியில் விஷம் வைக்கிறேன்னு எவன் இந்த பக்கம் வந்துடாதீங்க, அப்புறம் அடித்து சூப்பு வச்சிருவேன் அம்பிட்டு பேரையும்.
டயலாக் நல்லா தான் இருக்குது. வாங்க அப்படியே திரும்பி பார்க்காம போயிரும் அந்த பக்கமா.
ம் நட நட போகிறேன். என்ன வைதா மம்மி என்னத்தை பார்த்துக்கிட்டு ஈரியோ? ஏற வேண்டியதானே யானையில.
தம்பி இந்த யானை ஒண்ணு என்னைய தள்ளி விட்டுறாதே. நானே பாவப்பட்ட பொம்பளை, எனக்கு அல்லா அல்லாண்டி ஈக்கிறேன், என்னைய பிடிச்ச கவுத்தி கவுத்தி போட்டுறாதே, மதங்கிதான் பிடிச்சிடாதே திடீர்னு பயமாயிக்குதுடா. பாத்து கித்தி ஏத்தி விடுமா என்னைய. அது நல்லா பொன்சு போல சொல் கேட்கற யானையா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, சொல் கேட்காத யானையெல்லாம் என்கிட்ட சாட்டிடாத வாப்பா, அதுக்கப்புறம் எனக்கெல்லாம் ஏழாதுமா. அக்கா வந்ததுல இந்த கேள்வி நூறாவது தடவையா கேட்டமா. ஏறு அடுத்தடுத்து ஏற வேணாம். அடி அங்க கூத்த பாருங்க, அடியே கூத்த பாருங்க, கூத்த பாருங்க, திரும்படி திரும்படி.
மாமி நவளுங்க, நான் ஏறுறேன்.
ஏறுமா ஏறு. நானும் குமரி பிள்ளையா இருந்தப்போ அப்படியே ஒரே ஜம்புல அழகா ஏறிடுவேன். சாயப்பத்தைக்கா கந்தூரி வார போய் யானை மேல. இப்ப நம்ம என்ன செய்யும்? வயசா விட்ட மெதுவாத்தான் ஏறணும். ஏறு ஏறு போ. பரப்பு எடுத்துக்கிட்டு பட்டையில கட்டுவா.
அவா ஹுமைரா நம்ம ஏறுவோம்.
நாயில இந்த குமரி முட்டையில ரெண்டு பேரும் படக்குன்னு துள்ளி குதிச்சு ஏறிட்டாளுவா. நம்ம புடவை எடுவே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஓடி ஓடி கிழிஞ்சு தொலைஞ்சிடக்கூடாது. வயசான காலத்துல எவன் வந்து நம்மள பாப்பா?
மாமி வாங்க, கமான், ஒரு ஜம்ப் பண்ணி சூப்பரா ஏறிடுங்க.
வயதா விட்டா முடியாது, ஏறு. அல்லாஹ் மடி ஒரு மாதிரியா வந்து உட்கார்ந்தாச்சுமா.
மாமி என்னமோ ட்ருன்னு சத்தம் கேட்டுச்சுங்க, என்னதான் பாத்தீங்களோ?
ஆஹா கழுத மட்டும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாவே. ஆ பாவாடை கிழிஞ்சதுன்னு சொல்லி சமாளிச்சுக்கிருவோம். மட்டைக்கு பாம்பு காதடி. சி நம்ம குணம் வந்தீங்க அப்படியே. அது பாவாடை கிழிஞ்சிட்டு சி ஏறப்ப பெரிய கரைச்சல்மா. சி ஒரே பேட் ஸ்மெல்லா இருக்குது. சீக்கிரம் ஏறு வண்டி எடுங்க. ஆமா ஆமா யானை வெட்ட போடிக்கும், ஒரே நாத்தமா நாறுது. அடி தம்பி சீக்கிரம் எடுத்துட்டு போமா வண்டிய.
அடி என்னடியே ஒரே ஜம்புல ஏறி உட்காந்துட்டா வடியே மட்டை. மாடியே நான் ஏறத்துக்குள்ள கவுட கிழிஞ்சிடக்கூடாதடி, பயமா இதுடியே.
நின்றுக்கிட்டே ஏன் தானே யாரும் போயிரும். வாங்க நம்மளும் ஏறி போவோம். எங்க ஃபர்ஸ்ட் தாங்க பயமா இருந்துச்சு, இப்போ அழகா இதுங்க பத்திலா. அப்படியே ஃபர்ஸ்ட் யானை குலுங்கி போறப்ப விழுந்துருவனோன்னு வலிக்கிட்டு பயமா இருந்துச்சுங்க. இப்போ அழகா இருக்குது,
எல்லாம் உனக்காக தான் செல்லமே, பிடிச்சிக்குதா?
ரொம்ப பிடிச்சிக்குதுங்க, ஜாலியா இருக்குது.
மச்சி வாங்க பாட்டு படிச்சுட்டே போவோம்.
அட சும்மா கிடக்கடியா, நானும் பயந்து போய் உட்காந்துட்டீங்க. அம்மாடி உசுர பிடிச்சிக்கிட்டு என்ன ஆட்டம் ஆட்டுதுமா இது யானை. வெயிட்லாம் தாங்குமா அண்ணா?
நீங்க என்ன கத்துனாலும் அவளுக்கு ஒன்றும் புரியாது. நீங்க தமிழ்ல கத்திட்டு இருக்கிறியாவோ மலையாளம்?
மலையாளத்துல பறஞ்சு யானை தாங்குமா?
அவ ரெண்டு அரைஞ்சு நீங்கள் தாங்குவீங்களா?
அடியா அந்த சின்ன குட்டிகளோட சேர்த்து போட்டாலடி எனக்கு பகீர் நீக்குதுடி ஆட்டோட. இந்த யானை மட்டும் சரிக்காம பத்திரமா என்ன கொண்டு போய் சேர்த்துட்டேன்னா இன்ஷா அல்லாஹ் ஊருக்கு போய் இறங்கணும்னு அழகு போல ஒரு பத்து ரூபாய்க்கு இட்லியை வாங்கி ஒரு ஏழைக்கு தர்மம் கொடுத்துறேன். ஆண்டவா பத்திரமா கொண்டு போய் சேர்த்துறிய நீ.
மாமி பத்து ரூபாய்க்கு எப்படி மாமி இட்லி வாங்குவியோ? ஒரு இட்லி ஆறு ரூபா ஏழு ரூபான்னு வச்சா கூட பத்து ரூபாய்க்கு ஒன்றரை இட்லி ஒன்றே முக்கால் இட்லி யாராச்சும் தரவா செய்வோம் மாமி? அப்போ கூட ஒரு மூணு இட்லி வாங்கி கொடுக்க மாட்டிய பத்தியில? அந்த கோவத்துக்கே இந்த யானை சரிச்சு விடும் உங்களை.
அடியா எவடி பின்னாடி கடந்து குளிக்கிட்டு கிடக்குற? அடியா சும்மா கடடி, ஏற மாட்டேன் ஏற மாட்டேன் வடி. மே பாத்துமா ஏறி போட்டு இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறா. நான் தைரியமா ஏறினவளோடி என்னைய முன்னாக்க தூக்கி வச்சுட்டான்லையா குட்டையா இரண்டு. இந்த யானையோட முன் பக்கத்துல தூக்கி வச்சு அது இப்படி இப்படி டான்ஸ் ஆடி போதடி. அடி எனக்கு பயமாக்கிது. சார் சார் யானை யானை பயம், மெதுவா ஸ்லோ ஸ்லோ.
എന്താ പറയണ யானைയുടെ நேம வீணாவாണ്.
அடியே என்ன சொல்றாண்டி, பயமாக்குதடியா. அடியோ வீணா பீரக்கூடாது அல்லாவே பயமாக்குது, மெதுவா போய் சேர்ந்துடணுமே. ஊரையே மிரட்டுற ரெண்டு பேரும் யானைக்கு பயந்து சாவுறல்லடி. முன்னாடி உங்களையெல்லாம் போய் யானையில ஏத்தி விட்டு தாண்டி எதுனாலும் பேசணும். ஆ பாருங்க அவியத் பழத்தை ஒழுங்கா உட்காருங்க. அடி மண்ணா போவா, இங்கே வச்சு ஆட்டிக்கிட்டி சரிச்சு போட்டுறாதடி. மடி பாலா போவா, அதுக்கு தாண்டி நானே இந்த சைத்தானி ஏறுறேன்னு வந்தாப்போ சைத்தானை தடுத்து நிறுத்தினேன். அது எங்க தொலைஞ்சதுன்னு தெரியலையே. என்னைய ஏத்த மாட்டேன்னு சொன்னியா? எப்படி ஓசியில ஏறன பத்தியில ஒரு ஏழுநூறு ரூபா கொடுக்க மாட்டேன்னு நான் சொன்னியா? அந்த யானையோட வாழை பிடிச்சி ஓசியில தொங்கிக்கிட்டே நான் பின்னாடி வந்துருவேன். ஆளை பாருங்க, ஆளை விட்டுட்டா போறியா? நான் ஜாலியா ஓசியில வந்துட்டுக்கிறேன்.
ரம்லா மச்சி ரம்லா மச்சி பாட்டு பாடுவோமா? வாங்களேன்.
ஆ வரேன், பாட்டு பாடலாம். ஆனா திரும்பி பார்க்க தான் கொஞ்சம் பயமாகுது. இப்படியே பாடுற மச்சி. ஆ அடியே வாங்க, அழகா பாட்டு பாடுவோம். வா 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 மச்சி, எல்லாரும் பாடுவோம், ஜாலியா இருக்கும். இஸ்லாமிக் கோட்டை அந்த அந்த வா, எல்லாரும் படிப்போம் சேர்ந்து அழகாத்தான் இருக்கும். யானை மேல போயிட்டே அது ஒரு நினைவாயிக்கும். அண்ணா எங்களை அப்படியே ஒரு போட்டோ இல்ல வீடியோ எடுத்துக்கிட்டே வாங்க.
நபியே என் நெஞ்சில் பாசம் பூக்கும், பாசம் கொண்டே நான் உயர்ந்திடுவேன், அதை சுவனம் வியந்தே பார்க்கும். வாசம் கமழும் வதனம் நான் சுவாசம் கொள்ள வேணும், நும் காந்த விழியின் பார்வை வழிநெடியில் அடைய வேணும். யா ரசூல், யா ஹபீப், வெண்மதியே நன்னபியே என் நெஞ்சில் பாசம் பூக்கும், பாசம் கொண்டே நான் உயர்ந்திடுவேன், அதை சுவனம் வியந்தே பார்க்கும்.
என்ன சின்ன தலையில வந்து உழுது என்னது இது? வந்து பாப்பா. நாட்டமா நாறுது. சை மடி நல்ல வாயில வைக்கலமா. இனி எலும்பு இது. ஐயோ, யானை வெட்ட போட்டோம் என் தலையில. பண்ணா மண்ணா பண்ணுது. வாழை புடிச்சுன்னு கோவத்துல என் தலையில வெட்டியே போட்டு போல இது. சீ, என் தலையில வெட்ட விழுந்துட்டு. அண்ணா, இந்த வெட்டைய கழுவுறதுக்கு தண்ணி எங்க இருக்குது? காட்டு பதியா வர இது எப்படி போகணும்னு வேற தெரியல. அண்ணா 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 சத்தம் கேக்குதுங்க. அந்த சேத்தாண்ட குரல் மாதிரில இருக்குது. அடே எல்லாரும் இங்க பாருங்க. ஏழுநூறு ரூபா கொடுத்து ஏறுன்னு சொன்னதுக்கு அடி இவன் வாழை பிடிச்சி தொங்கிட்டு வந்துக்கிறாடி. அதான் கோவத்துல யானை வெட்டையை போட்டு அது என்ன ஆட்டம் ஆட்டுதுன்னு நானும் யோசிச்சேன். நான் இலாக்கி அழுவுன புள்ள சிரிச்சுதான், ஆழ மூத்திரத்தை குடிச்சுதான். அபிகுட்டி இவ்வளோ நேரமும் வாய வாஸ்பேசன் மாதிரி வச்சுட்டியா. இப்ப என்ன முப்பது பல்லும் ரெண்டு சூத்த பல்லும் சேர்ந்து தெரியற அளவுக்கு சிரிக்கிறீல. இவ்வளவு பொறுக்காதடி. ஐயா, நானே எப்பமாச்சுதான் இந்த மாதிரி சந்தோஷத்தெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்க வேற ஏண்டி ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? போங்கடி.
Her, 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 her.
இந்த ஒளிவானுக்கு நான் பேசுறது விளங்குதான்னு தெரியல. அண்ணே அண்ணா தண்ணி வேணும். சனியை பிடிச்சவங்க மொழி புரியுதான்னு தெரியல. உர்ரு உர்ருன்ட்டு போறான்.
அச்சா பாவம், அவளுக்கு யாராச்சும் தண்ணி கொடுக்க மாட்டாளா? தலையில ஃபுல்லாக யானைப்பியோடு நிற்கிறாளே.
அடே புள்ள, அதெல்லாம் பார்க்காத. ஆத்துல யானை பீ இல்ல, பன்னி பீ விழுந்தா கூட அவ கண்டுக்கவே மாட்டா. அவ இப்படித்தான் பிடிச்சி தொங்கிக்கிட்டு வாசல எங்க வரலான்னு பாத்துக்கிட்டு வருவா. போங்க போங்க அண்ணன், போங்க, வேகமா கூட்டு போங்க.
எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கீழே கா கொஞ்சம் லைக்கை போட்டு போங்க உள்ளே வந்து ப்ளீஸ். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சிக்கிதா என்னன்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு எப்பவும் அழகாக சொல்கிற மாதிரி கொஞ்சம் சொல்லிட்டு போயிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் டாங்குன்னு உங்களுக்கு வந்துடும்.